ஹாய் உறவுகளே, அனைவருக்கும் மாலை வணக்கம். என்ன விஷயம் அப்படின்னா, எனக்கு நடந்தது வந்து யாருக்குமே நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் எனக்கு என்ன ஒரு விஷயம் நடந்தாலுமே அதை வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணி நான் வந்து சொல்கிறேன். அப்படி என்ன நடந்துச்சு, தினம் தினம் வந்து எதனால ஒரு வீடியோ சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, எதனால பார்த்து பண்ண மாட்டீங்களா அப்படின்றது நீங்கள் வந்து மனசில் நினைப்பீங்க. அதுக்கான தான் இந்த வீடியோ. ஒரு கான்ட்ராக்டர் விட போகிறோம், ஒரு வீடாக இருக்கட்டும் எதுவானாலும் சரி, ஒரு விட போகிறோம், ஒரு அக்ரிமெண்ட் எழுத போகிறீங்க அப்படின்னா தயவு செய்து பணம் வந்து கொடுக்குற அன்னைக்கு எதோ ஏதோ உட்காந்து பொறுமையாக அன்னைக்கே அக்ரிமெண்ட் வந்து நீங்கள் எழுதிருங்க. பணத்தை ஒரு நாள் கொடுத்துட்டு ரெண்டு வாரம் கழிச்சு அக்ரிமெண்ட் அப்படிங்கிறத எழுதாதீங்க தயவு செய்து. அப்புறம் நம்ம வந்து அந்த டைமிங்கில் வந்துட்டு சரி அக்ரிமெண்ட்டுன்னு தான் எழுதி கொண்டு வந்துட்டாங்களே, நம்மளுக்கு தெரிஞ்ச அளவு படிச்சுட்டு அப்படியே வந்துட்டு சைனை போட்டு விட்டுருவோம். இன்னொன்று என்னென்னா, உங்களுக்கு தமிழ் தெரியும் அப்படின்னா எனக்கு தமிழில் போட்டு தாங்க அப்படிங்கிறத சொல்லிடுங்க. ஏன்னா இப்போ என்னெல்லாம் பொறுத்தளவு நான் வந்து தமிழ் முடியும், இங்கிலீஷு அப்படிங்கிறது ஓரளவு தான் தெரியும், எல்லாமேலாம் தெரியாது. அப்படிங்கிற பட்சத்தில் வந்துட்டு கான்ட்ராக்டர் வந்து நம்மளுக்கு வந்து எப்படி எழுதி தந்துருவாருன்னா இங்கிலீஷில் எழுதி கொடுப்பாரு. அப்போ நம்ம என்னென்னா அந்த இடத்துல நம்ம என்ன நினைப்போம், ஐயோ இங்கிலீஷ் தெரியாதுன்ற விஷயம் நம்ம அவங்ககிட்ட சொல்லிட்டு அவங்க நம்மளை எது நினச்சிருவாங்க அதுவும் நினச்சிருவாங்க. தயவு செய்து அப்படி நினைக்க வேணாம். உள்ளதை உள்ளபடி எனக்கு வந்து இந்த இது தெரியாது, நீங்கள் எனக்கு இந்த இதை முடிச்சு தந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு தயவு செய்து சொல்லிடுங்க. என்னுடைய விஷயத்துலையுமே வந்து நான் ஒரு வீடு கட்டுற டைமிங்கில் வந்து என்னென்னா, ஃபஸ்ட்டு க பணம் கொடுக்குற அன்னைக்கு வந்து நான் வந்து அக்ரிமெண்ட்டு போடலை. அன்னைக்குன்னு போன டைமிங்கில் அவங்க ரெடி பண்ணலை. அன்னைக்கு வந்து காசை கொடுத்தாச்சு. கொடுத்த ஒரு ஒரு வாரமோ ரெண்டு வாரமோ கழிச்சு தான் அக்ரிமெண்ட் போடுறோம். அந்த டைமில் என்னென்னா, எனக்கு இங்கிலீஷ் வந்து ஓரளவு தான் அப்படி தெரியிறனால வந்துட்டு இன்னொருத்தரை கூப்பிட்டு போனால் அவர் என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, எனக்கு வேலை விஷயமா இருந்துச்சு, அதனால வந்துட்டு நான் போக வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு, அதனால வந்து நான் சீக்கிரமாக போயிட்டேன், ஏதோ ஒரு ஓரலாக பார்த்துட்டு போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போயிட்டாங்க. இப்போ பட்டுக்கிட்டு முழிக்கிறது யார்? இப்போ நான் தான். அப்படிங்கிற பட்சத்தில் என்ன பண்ணி, இங்கிலீஷ் தெரியலையா, எனக்கு தமிழில் வந்து அக்ரிமெண்ட் போட்டு கொடுங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து நீங்கள் சொல்லிடுங்க. அப்புறம் வந்து அது இல்லை இது இல்லை அப்படின்னு கடைசி டைமிங்கில் சொல்லும் போது என்ன சொல்லிடுவாங்க அப்படின்னா, இப்போது நீ தானே பணம் கொடுக்கும் போது இதெல்லாம் ஒத்துக்கிட்டு தானே பண்ண அப்படிங்கிற விஷயத்த முடிச்சிடுவாங்க. நல்லா வந்து கவனமாக வந்து பண்ணுங்கள் மக்களே. Okay, bye.